முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஸோ மிராக்கிள்ஸ் வந்து நிறைய சேர்ந்துருச்சு. அதனால் வந்து கொஞ்சம் கம்பைன் பண்ணி ஒரு 2-3 வீடியோ குயிக்காக போட்டால் தான் அது வந்து கொஞ்சம் என்னோட அந்த லிஸ்ட் வந்து குறையும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் கம்பைன் பண்ணி இதில் 2 பெரிய விஷயங்கள் இருக்குது. அது இல்லாமல் thiruppugazh புக் குட்டி குட்டியாக, குட்டின்னு சொல்ல முடியாது ஆக்சுவலாக, எல்லாமே பெருசு. அந்த வாய்ஸ் மெசேஜ் மட்டும் குட்டியாக இருக்கும் ஆக்சுவலி. ஸோ அதெல்லாம் வந்து கம்பைன் பண்ணி போட்டுட்டு அந்த 2 பெரிய மிராக்கிள் சொன்னேன். thiruchendur murugan ஒரு பயங்கரமாக ஒரு விளையாட்டு பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து புராணத்தில் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கதை. அதெல்லாம் வந்து ஒரு சகோதரிக்கு நடந்தது, அது அவங்க சொல்லுவாங்க. ஸோ எல்லாம் கேட்கலாம். ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க இந்த thiruppugazh புக் சாட்சாத் thiruchendur முருகனின் அவருடைய சொந்த புக்கு. எங்கள் வழியாக அவர் கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க, இந்த புக்கை வாங்காதவங்க இந்த ஸ்க்ரீனில் காட்டுற இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்க மாதிரி இருந்தால், இப்போ தான் வீடியோ பார்க்குறோம் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பதிவுகள் முருகப்பெருமானின் மிக அருகில் சென்று உணர்வைக்கூடிய பதிவுகள் தான் பார்த்துட்டு வரோம். நிறைய விஷயங்கள் அவர் எங்களை வந்து வழிநடத்தி கொண்டு போயிட்டுருக்காரு. குருவாக இருந்து எங்களை வழி நடத்துறதை பரிபூர்ணமாக உணர்ந்து நாங்கள் அவர் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கு பல அதிசயங்கள் நிகழ்த்தி எங்களை கூட்டு போயிட்டுருக்காரு. நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கலாம். ஸோ முதல் சம்பவமே எனக்கு இருக்கிறதுலே தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லணும். நான் சொல்லியிருக்கேன், thiruppugazh எப்போ வேணால் வந்து வேலை செய்யும், அதனால் நம்பிக்கையோடு படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எடுத்துக்காட்டாக நான் அண்டர்பதி படித்த அந்த விஷயத்தையும் சொன்னேன். அதே அண்டர்பதி ஒருத்தங்களுக்கு நான் ஆகஸ்ட் 2024 போன வருஷம் ஆகஸ்ட்டில் 1.25 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். அது 1.25 வருஷத்துக்கு அப்புறம் என்ன மிராக்கிள் பண்ணியிருக்குன்னு பாருங்களேன். ஸோ அவங்க வந்து ஆகஸ்ட் மாதம் 2024 9ஆம் தேதி வந்து கேட்டிருக்காங்க. இது மாதிரி அவங்களுடைய செயின் 18 கிராம் செயின், 8 கிராம் பிரேஸ்லெட் நினைக்கிறேன். அதை வாங்கிட்டு ஒருத்தங்க ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு இன்னும் தரல அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நான் என்ன பதிகம் படிக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அண்டர்பதி thiruppugazh படிங்க, velmaaralல துதிக்கும் அடியவருக்கு இந்த 2 சாங்கும் படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்களும் நம்பிக்கையோடு படிச்சுட்டு வந்திருக்காங்க. அது வந்து ஒரு வருஷம் கழித்து அவங்களுக்கு அந்த செயின் வந்து அவங்க திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ போன மாதம் வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஆக்சுவலி. இப்போது நமக்கே தெரியும் நகை விற்கிற விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து 18 கிராம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2.5 2.25 பவுனா அது வந்து எவ்வளோ ரூபாய் ஆகிறது, அது வந்து அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த thiruppugazh வந்து சரியான நேரத்தில் வேலை செஞ்சுருக்கு. ஸோ புக்கில் விபூதி அப்பியர் ஆகிற அந்த சம்பவம் இன்னும் நடந்துட்டுருக்குங்க. வாரத்துக்கு 1-2 எனக்கு வந்துட்டே தான் இருக்குது. இல்லை விபூதி வாசம், சாம்பிராணி வாசம், ஊதுபத்தி வாசம், தாழம்பூ வாசம் இப்படி வந்து தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்குது. இங்கே பாருங்களேன். ஆக்சுவலாக சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நாங்கள் புக்கு அனுப்பும்போது விபூதி வச்சு அனுப்புகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து கேட்கும்போது இல்லைங்க எங்களுக்கு விபூதியெல்லாம் வச்சு அனுப்புறதுக்கு எங்கே டைம் இருக்குது, நாங்கள் அப்படியே தான் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஸோ இந்த சகோதரி வாய்ஸ் கேளுங்க.
உண்மையிலேயே புக்கில் விபூதி இருக்கிறது வந்து நீங்கள் வீடியோவில் போட்டிருக்கீங்க, நான் கேட்டிருக்கேன். இன்னைக்கு நேரில் பார்த்தாச்சு. நான் வாங்கி கொடுத்த அந்த 6 புக்கில் எங்க அக்கா ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருந்தேன். அவங்க இன்னைக்கு என்ன திடீர்னு உங்க இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா அவங்க வீட்டுக்கு போறேன். அவங்க அந்த இதை சொல்றாங்க, நேற்று நான் நைட்டு புக்கை பார்த்தேன், புக்கில் விபூதி இருந்துச்சுன்னு. இது உண்மையிலே பெரிய மிராக்கிளா இல்லைன்னா என்னதுன்னே தெரியலையே. உண்மையிலே இது வந்து எப்படிக்கா? ஐயோ நம்ப முடியல. உங்களுக்கு நான் போட்டோ எடுத்து அனுப்புறேன்.
முருகப்பெருமான் இதுல வந்து இந்த புக்கில் நான் இருக்கேன், இருக்கேன், இருக்கேங்கிறத திரும்ப திரும்ப உணர்த்திட்டு இருக்காரு. ஒரு 10, 15 ஒரு மிராக்கிள் பண்ணிட்டு அதோட நிறுத்தல. நிறுத்தாம வந்து பண்ணிட்டே இருக்காரு. இன்னும் என்னோட கியூ எவ்வளோ பெருசு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணு ஒண்ணும் இன்னும் பயங்கரமான மிராக்கிள்லாம் இருக்கு. நீங்க எல்லாமே நீங்க பார்க்க தான் போறீங்க. எத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு புத்தகத்துல வந்து ஒரு கடவுள் இப்படி இறங்கி ஒரு இவ்வளோ விஷயங்கள் செய்ய முடியும் அப்படின்னா, நான் உண்மையா இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதே கிடையாது. இதுதான் முத முறையா இந்த மாதிரி கேள்விப்படுறேன். இதுல நம்ம எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது தான் இதுல மிகப்பெரிய ஆச்சரியமே. ஒரு ஒரு என்ன சொல்றது, லைஃப்ல மறக்க முடியாத விஷயமா ஆக்கிட்டாரு. நான் உண்மையா அவரை நேர்ல பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கண்டிப்பா ஒரு நாள் நேர்ல பார்ப்பேன் நானு. நான் கேட்கிற மொத கேள்வியே இந்த புக்கை பத்தி தான் கேட்பேன். என்னப்பா, என்ன எதுக்கு வந்து உங்களுக்கு இவ்வளோ ஒரு கருணை, அந்த புக்கை வந்து அப்ப எதுக்காக, என்ன ஒரு நோக்கத்துக்காக அதை படிச்சீங்க அப்படிங்கிறது தான் அவர்கிட்ட நான் வைக்கிற முதல் கேள்வியா இருக்கும். நிஜமா சொல்றேன். இது வந்து நான் வார்த்தைக்காக சொல்லலை. எனக்கு இன்னுமே அந்த ஒரு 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 அந்த ஆச்சரியம், அந்த வியப்பு எனக்கு இன்னும் குறையவே இல்லைங்க. அவ்வளோ காதுக்கு வருது எனக்கு. அதனால சொல்றேன்.
அக்கா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலக்கா. நீங்க சொன்னது நான் எப்பயுமே நீங்க எது சொன்னாலும் அப்படியே அதை ஃபாலோ பண்ணா எனக்கு அதை முருகரை ஈஸியா நம்ம உணர முடியும்ன்றது நான் அனுபவபூர்ணமா நான் உணர்ந்திருக்கேன். இன்னைக்கு நீங்க சொன்னீங்க அந்த புக்ல இருந்து நம்மளுக்கான பதில் எப்படி நம்ம கிடைக்கிறது, நம்ம எப்படி படிக்கணும்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க. வீடியோ நான் பார்த்தேன். சரின்னு சொல்லிட்டு இப்பதான் வந்துட்டு எல்லாமே வேல் விருத்தம், வேல் வகுப்பு எல்லாம் சொல்றாங்க, velmaaral சொல்றாங்க, வேல் விருத்தம் பத்தி தெரியல. நம்ம பெருசா யாரும் அதை பத்தி வீடியோ போட ஒரு வீடியோ தான் நான் பார்த்திருக்கேன். மங்கையர்க்கரசி அம்மா வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அதனால சரி அதை நம்ம எடுத்து படிப்போம்னு படிச்சுட்டு இருக்கேன். இப்போ வேல் பிச்சை எடுத்து முருகர் கையில வேல் சேர்க்கிற வரைக்கும் நம்ம அதை படிக்கணும் அப்படின்ற ஒரு இதுல படிச்சுட்டு இருக்கேன்க்கா. அப்போ சரி நம்ம அதை படிக்கிறோம்ல, இது சரியா அப்படின்னு சொல்லி முருகர்கிட்டயே கேட்கலாம், வேல் ஏதாவது ஒரு வார்த்தை வருதான்னு பார்ப்போம்னு ஒரு thiruppugazh எடுத்தா அந்த thiruppugazh வார்த்தை இருக்கு. எனக்கு அப்பவே ஷாக் ஆயிடுச்சு, இது ரொம்ப அக்கா சொன்னது சரிதான் அப்படின்ட்டு. அடுத்து ரெண்டாவதுக்கா, அது கனவு மாதிரி தெரியல, நான் பேசுற மாதிரி இருந்துச்சு. ஸ்கந்த மாதாவை நீ மறந்துட்ட, ஸ்கந்த மாதா மறந்துட்ட மாதிரியும், அச்சோ நான் மாத்த மறந்துட்டேனே, சாமிக்கு எடுத்து கும்பிடும் போது சாமிக்கு பொங்கல் வச்சு நம்ம சாமி கும்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம். இது கனவா, ஆனா நைட் இது நடந்தது, கனவா நனவான்னு தெரியல எனக்கு. இது வந்து அந்த முழிச்சு எந்திரிச்சு 5:30 எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே இது கனவா நனவா, ஸ்கந்த மாதானா என்ன சாமி, அப்பா அம்மாவோட முருகரோட அம்மான்றது எனக்கு தெரிஞ்சிச்சு. என்னம்மா என்ன சாமி அது? நான் துர்கை அம்மனுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நான் வந்துட்டு எப்பயுமே வந்து சாமி கொண்டுவோம். அவனுக்கு கடைக்கு போயிட்டோம், கும்பிட முடியல, இது 10:30 to 12:30 time clear ஆகலாம் அப்போ சொல்லிட்டு போயிட்டோம். சரி அதுதானா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா ஸ்கந்த மாதானா துர்க்கை அம்மன் வர்றாங்க. விடிய காலத்துல பார்த்தோம் எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. சரி இது நம்ம கற்பனையா இல்ல நம்மளுக்கு வந்தது சரிதானா, அம்மன் தான் வந்து நம்மகிட்ட சொன்னாங்களா அப்படின்ற தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு thiruppugazh உள்ள நம்மளுக்கு நம்ம தேடலாம். பாட்டு ஏதாவது வந்து பார்வதி அம்மா பையன் மாதிரி ஏதாவது அம்மான்னு வந்துச்சுன்னா இது நம்ம கன்ஃபார்மா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடினேன்க்கா. தேடுனா அதே பாட்டுக்கா.
அந்த திருப்புகழ் எனக்கு டக்குன்னு இப்ப நான் பார்த்த அடுத்த செகண்டே உங்கள்ட்ட சொல்லி எனக்கு டக்குன்னு மைண்ட்ல இல்ல. பட் வந்து சந்ததம் பந்தி தொடராளி அந்த திருப்புகழ்க்கா, அதுல எக்ஸாக்டா விளக்கு உரையில அந்த மீனிங்ல ஒரு வார்த்தை இருக்கு, பார்வதியின் மகன் சொல்லிட்டு எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. எப்படி நீங்க சொன்னது 100% 200% இல்லக்கா, 1000% உண்மைதான்க்கா. திருப்புகழ் புக்ல முருகர் அப்படியே இருக்கார். நம்ம கேட்ட கேள்விக்கு நம்மளுக்கு பதில் கொடுத்து நம்ம நல்வழிப்படுத்துறாருக்கா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
அதே மாதிரி முருகர் நிறைய பேருக்கு எடுத்து கொடுத்த ஒரு திருப்புகழ் பார்த்தீங்கன்னா, செகமாய விட்டுரு. அவங்களுக்கு அது பொருத்தமாகவே இருக்காது. செகமாய விட்டுரு குழந்தை பிறக்கிறதுக்காக அப்படின்னு இருக்கும். அவங்க ஆல்ரெடி ஒன்று மேரேஜ் ஆகாமல் இருப்பாங்க, இல்லைன்னா மேரேஜ் ஆகி குழந்தையோட இருப்பாங்க. இது எதுக்கு நம்ம கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இன்னொருத்தங்களுக்கு எடுத்து கொடுக்க சொல்லி அவர் கொடுத்துருப்பாரு. ஸோ சில சமயம் அந்த வந்து அந்த முருக தூதர்களாக வந்து அவர் ஆக்கிடுவார்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு விஷயம் பாருங்கள். இப்போது
சிஸ்டர், நான் நேற்று நைட்டு திருப்புகழ் படிச்சுட்டு கரெக்டாக புக்கை ஓப்பன் பண்ணேன். எனக்கு இந்த திருப்புகழ் வந்தது. நான் நினைச்சேன் இந்த திருப்புகழ் வந்து நம்மளுக்கு எதுக்காக வருது, இல்லை யாருக்காச்சும் முருகர் வந்து இந்த மெசேஜ் கொடுக்க சொல்றாரா என்னன்னு தெரியலையே. சரி இன்னைக்குள்ள அதுக்கான விடைய முருகரே கொடுப்பாருன்னு யோசிச்சுட்டு என் மண்டைக்குள்ள ஃபுல்லா யாரு கன்சீவா இருக்காங்கன்னு தெரியல, யாருக்கான மெசேஜ்னு தெரியலன்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ ஒருத்தவங்க சாய் டிவோட்டி, அவங்களும் நானும் பேசி கிட்டத்தட்ட 5 இயர்ஸ் ஆச்சு. அவங்க வந்து எனக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி என்னோட டிவோட்டி ஒருத்தவங்க வந்து அவங்க பேத்தி கன்சீவா இருக்காங்களாம், இன்னும் 1 வீக்ல குழந்தை பிறக்க போதான், அவங்களுக்கு வந்து நல்லபடியா குழந்தை பிறக்கிறதுக்கு ஏதாச்சும் பாட்டு கேக்குறாங்க, நீ ஏதாச்சும் சொல்லுடா அப்படின்னு எனக்கு சொல்றாங்க. அப்பா என்னால எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல, எனக்கு அவ்வளோ அழுகையா வருது சொல்ல சொல்ல. நேத்து எனக்கு வேற வார்த்தையே வரல. ஆனா திருப்புகழ் வந்து உண்மையிலுமே நீங்க கண்டிப்பா 100% வந்து திருப்புகழ் வந்து அவ்வளோ அதிசயம் நடக்குது சிஸ்டர்.
அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறது இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஸோ ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு திருப்புகழ் புக்கு என்ன பண்ணுச்சு அப்படிங்கிறது தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. சகோதரியோட வாய்ஸில் நான் போடுறேன். ஸோ இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த புக்கை உருவாக்குன அந்த திருச்செந்தூர் முருகர் நகை விஷயத்தில் என்ன பண்ணியிருக்காருன்னு மட்டும் பாருங்கள்.
ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடியிலேருந்து எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அப்புறம் சர்ஜரி பண்ணணும், நியூட்ரஸ் ரிமூவ் பண்ணணும் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அது வீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு திருப்புகழ் புக் எப்படியாவது வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திருப்பி எனக்கு அந்த நம்பர் வந்து கிடச்சிருச்சு. கிடச்சி அப்டேட் பண்ணப்போ கிடச்சோனையுமே அந்த சிஸ்டருக்கு உடனே வந்து பேசினேன். பேசி எனக்கு இந்த மாதிரி புக்கு வேணும், சாட்டர்டே சம்திங் சொன்னேன் சிஸ்டர். சாட்டர்டே இந்த மாதிரி எனக்கு புக் வேணும் அப்படின்னு உங்களுக்கு உடனே டெக்ஸ்ட் போட்டேன். உடனே அமௌண்ட்டும் சென்ட் பண்ணி விட்டேன். கரெக்டாக எனக்கு செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஷார்ப்பாக 6 o'clock வந்து எனக்கு அந்த புக்கு வந்துருச்சு. வந்து பட் ஆனால் நான் இருக்க ஊரில் வந்து டெலிவரி கிடையாது. ஸோ வந்து வீட்டுக்கு போயிடுச்சு. நான் சொல்லிட்டேன் அம்மாட்டே சொல்லி நீங்களே அந்த இதை வந்து வாங்கி உங்கள் கைப்படையே வச்சுக்கோங்கம்மா அப்படின்னு. திருப்பி ஃப்ரைடே வந்து சர்ஜரின்னு சொல்லிட்டாங்க. இப்போ 2 வீக்ஸ் ஆச்சு சர்ஜரி முடிஞ்சு. அதே ஃப்ரைடே வந்து போகணும் அப்படின்னோடனையும் புக்கு நான் சொன்னேன் திருப்புகழ் புக்கை எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ வந்து அம்மா புக்கு இங்கே தான் இருந்துச்சுன்னு தேடிட்டே இருக்கோம். புக்கு சுத்தமாக காண கண்ணில் இப்போ என்ன முருகா நாங்கள் கிளம்புற டயத்தில் புக்கு காணாமல் போச்சு அப்படின்னு ரொம்ப அக்கா எங்கேயோ வச்சுட்டு போய் டேபிளில் தான் வச்சிருக்காங்க. எங்களுக்கு டேபிளில் இருக்க புக்கு எங்களுக்கு தென்படவே இல்லை கண்ணில். இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணோன்னே அப்புறம் அந்த புக்கு காமிச்சு பார்த்தோன்னே அப்புறம் எடுத்துட்டு பேக்கில் வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டோம். அங்கேயும் திருப்பி எல்லா டெஸ்ட்டுமே நெகட்டிவ்னே வந்துருச்சு. சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை கையிலே வச்சிருந்தேன் சிஸ்டர். அதுக்கப்புறம் தான் எப்படி சொல்கிறது, உண்மையிலே என்னால் நம்ப முடியல, அவ்வளோ ஒரு அதிசயம் நடந்துச்சு.
சர்ஜரி வந்து பிளட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. பிளட்டு டோனர் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே இது பண்ணியாச்சு. நான் அப்போ வந்து மண்டே வந்து சர்ஜரி. ஸோ நான் வந்து சண்டே வந்து அப்போ தான் வந்து ஃபுல்லாக பிஸியாக இருந்தனால நல்லா புக்கை எடுத்து ப்ராப்பராக எடுத்து ஒன்றுமே பார்க்க முடியல. நான் மட்டும் தான் அம்மாவோட இருந்தனால ஃபுல்லாக நானே அலையிற மாதிரி இருந்தது. அப்புறம் எடுத்துட்டு புக்கை எடுத்து நான் படிக்க ஆரம்பித்தேன். அப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த ஃபஸ்ட் பேஜ் தான் படித்தேன். படிச்சுட்டு அப்புறம் வந்து நான் நினச்சேன், முருகா நல்லபடியாக எங்கள் அம்மாவுக்கு சர்ஜரி முடியணும், எந்த குறையுமே இருக்கக்கூடாது. சர்ஜரி பண்ணாலுமே அந்த நியூட்ரஸ் எடுத்து டெஸ்ட்டுக்கு பயோஸ்பி டெஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க, எதுவுமே இருக்கக்கூடாது. எங்கள் அம்மா வந்து 3 பேருமே நார்மல் டெலிவரி பண்ணிட்டு இப்போ சர்ஜரின்றப்போ ரொம்ப பயப்படுறாங்க, ரொம்ப இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு நீ தான் தைரியத்தை கொடுக்கணும் முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருந்தப்போ எனக்கு சரவண பவ உதி, அப்புறம் தண்டை நீ வெண்டை இதெல்லாம் வந்து அதுவா பக்கங்கள் நான் திருப்பி கூட பார்க்கல சிஸ்டர், அதுவாகவே அந்த பக்கங்கள் எடுத்து எனக்கு காமிச்சிச்சு. அப்புறம் நான் ஃபுல்லாக படிச்சுட்டு அப்படியே வச்சுட்டு நான் என்னோட நெஞ்சு மேலேயே அந்த புக்கை வச்சுட்டு நான் படுத்துட்டேன். படுத்துட்டு அப்புறம் அந்த புக்கு வந்து ஒரு மணி எப்படி சொல்றது ஷேக் ஆக ஆரம்பிச்சிச்சு மேலே இருந்தப்போ. நான் எனக்கு தூக்கம் அப்போ வந்து முழிச்சு பார்த்துட்டு சரி ஒரு வேளை மனம் பிரம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புக்கை என் பக்கத்துல வச்சிருந்தேன். புக்கை பக்கத்துல வச்சு கையை மேலே வச்சேன். ஒரு ஹார்ட் பீட் எப்படி கேட்குமோ அந்த புக்ல அப்படி ஒரு ஹார்ட் பீட்டு. ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு. சரி நம்ம வந்து மேபி வேற ஏதாவது நம்ம நினச்சிட்டே இருந்திருப்போம், அதனால இருக்கும் அப்படின்னு நானும் ஒரு 3 தடவை கிட்ட அப்படி டெஸ்ட் பண்ணிட்டே இருந்தேன். ஆனால் கடைசியில் அது வந்து அது murugan தான் சிஸ்டர். அப்படியே நான் கை வைக்கிறேன், அந்த வேலும் மயிலும் அப்படியே அந்த இதுல இருக்கிறது வந்து ஷேக் ஆகுது. அடுத்து வந்து காலைல வந்து சர்ஜரின்னு கூட்டு போயிட்டாங்க. அங்கே போய் ஒரு பயத்திலே இருக்கோம், முருகனை தான் கும்பிட்டுட்டு இருக்கேன். அந்த கூட்ட அங்கே சர்ஜரியில உட்காந்து எதுவுமே அலோவ் பண்ணலை. என்னால் அந்த புக்கை எடுத்து படிக்க முடியல. ஆனால் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச திருப்புகழை மனசுக்குள்ளேயே திருத்தணியில் உதித்தருளும் அதை சொல்லி வேலும் மயிலும் துணை இதெல்லாம் வந்து சொல்லிட்டே மனசுலேயே சொல்லிட்டு இருந்தேன். 5 o'clock வரைக்கும் அம்மாவை எங்ககிட்ட காட்டலை. 5:30க்கு மேலே வந்து போய் பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. நல்லபடியாக சர்ஜரி முடிஞ்சிச்சு முருகா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் சிஸ்டர். உண்மையிலே எனக்கு இந்த புக்கு கிடைச்சது வந்து எனக்கு உண்மையிலே வந்து பிளஸ் தான். இந்த புக்கு வந்து எங்கள் அம்மாவை காப்பாற்றிருக்கு, அதுதான் உண்மை. சீரியஸாக சிஸ்டர், அவங்க வந்து ரொம்ப கிரிட்டிக்கலில் இருந்தாங்க. பல்ஸ் எல்லாமே டவுன் ஆகி கையிலேருந்து நான் என் கையிலேயே தான் இருந்துச்சு அந்த புக்கு, எங்கேயுமே நான் வைக்கவே இல்லை. ஐசியூலையுமே என் மடியிலேயே தான் வச்சிருந்தேன். எங்கேயுமே அந்த புக்கை கொண்டு தனியாக கொண்டு போய் நான் வைக்கல, கூடயே தான் இருந்தது. இருக்கும்போது அப்படியே துடிச்சுக்கிட்டே இதய துடிப்பு துடிச்சுக்கிட்டே இருந்த மாதிரியே இருந்தது. எப்பயுமே கையில வச்சு நான் ஒவ்வொரு நேரம் நான் படிக்கிறது வைக்கிறது அப்போல்லாம் வந்து அந்த புக்கோட வைப்ரேஷன் வந்து நமக்கு தெரியுது உள்ள. Thank you sister, உங்களால தான் எனக்கு அந்த புக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப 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 thanks sister.
வார்த்தைகளால் சொல்லவே முடியாத அதிசயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு ஒரு புக்கு. நமது முருகப்பெருமான் ஒரு புக்கு வாயிலாக வந்து இவ்வளோ விஷயத்தை பண்ணுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு உண்மையாக எனக்கு அப்படியே மண்டை வெடிச்சிரும் போல இருக்குது. நம்ம மேலே இருக்கிற கருணை எல்லாமே புரியுது. ஆனால் ஒரு புக்கு வடிவில் இது வந்து இது எங்கே, இது இவர் எங்கே நடத்தி கொண்டு போக போகிறாரு, இது எங்கே போக போகுது, அடுத்த வருஷம் நேரம் நம்மளாம் என்ன பண்ணிட்டு இருப்போம், நமக்கு என்ன கொடுத்துருப்பாரு, இதெல்லாம் யோசிக்காமல் இருக்க முடியல. ஆக்சுவலி பதில் இல்லையே தவிர அந்த யோசனை மட்டும் குறையவே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்பேற்பட்ட ஒரு விஷயம்.
அது வந்து அவங்க அவங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னோனே, அந்த பக்தியோட உணர்வும் சரி, அவங்க அம்மா மேல இருக்கிற அந்த பாச உணர்வும் சேர்ந்து, அந்த புக்க வந்து நெஞ்சோட அணைச்சுக்கும்போது, அதுக்கு சரிக்கு சமமா அந்த புக்கும் சேர்ந்து துடிச்சு அதோடைய ஆசீர்வாதத்த குடுத்துருக்கு. இது எப்படி இந்த மாரி ஒரு காம்பினேஷன் நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு கற்பனை கதை எழுதுங்க அப்படின்னா கூட நம்மளால இப்படி எழுத முடியாது. அந்த மாரி கற்பனைக்கே எட்டாத வகையில வந்து இந்த ஒரு அதிசயம் நடந்திருக்கு. எனக்கு வார்த்தைகளால இது என்னன்னு சொல்லனே முடியல எனக்கு. பேச பேச எமோஷனல் தான் ஆகுது. சரி, அடுத்தது thiruchendur முருகர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். ஸோ இவங்களுக்கு ஒரு இவங்க பொண்ணு கல்யாணம் வச்சிருக்காங்க. நமக்கு யூசுவலா ஒரு பொண்ணு கல்யாணம்னாலே இருக்கிற அந்த ஒரு அது ஒரு விஷயம் வந்துருது. ஸோ வரதட்சணையா வந்து நகை குடுக்கணும். அப்போ அந்த நகை போடும்போது இவங்களுக்கு ஒரு 4 பவுன் பத்தல. ஸோ இக்கட்டான சூழ்நிலை. என்ன ஆகுதுன்னு பாருங்களேன். அவங்க வாய்ஸ்ல போடுறேன்.
ஹலோ அனிதா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட மிராக்கல் பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் சொல்லணும் சொல்லணும்னு நினச்சி. என் பொண்ணுக்கு 2017 கல்யாணம் வச்சுருந்தது மேடம். அப்போ 4 பவுனு குறைஞ்சது. அப்போ நான் ரெண்டாவது பொண்ணுங்கிறதுனால கொஞ்சம் வெளியிலலாம் அண்ணாங்கிட்ட எல்லாம் கடன் வாங்கி தான் செஞ்சோம். திரும்ப என்னால் கேட்க முடியாத சூழ்நிலை, என்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியல. அப்போ மாப்பிள்ளை வீட்லேயே போய் சொல்லிடலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் போடலாம் அப்படின்னு சொல்லிடலாம் நினச்சிட்டு இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அப்போ மாப்பிள்ளையும் பொண்ணுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்க போனோம். அந்த டயத்தில் அவங்ககிட்ட சொல்லிடுவோம், நாளைக்கு வந்து பேச வரோன்னு சொல்லிடலாம்னு நினச்சோம். சொல்லலான்னு சொல்லும் போது என்னால் சொல்லவே முடியல. அங்கே அவங்க வீட்டு குட்டி பசங்கள்லாம் எல்லாம் சேர்ந்து எல்லாம் ஐஸ்கிரீமு ஜூஸு பெரியம்மா பெரியம்மான்னு சொல்லி எல்லாம் அவங்க என்னை பேச விடவே இல்லை. அந்த டயத்தில் என்னால் சொல்ல முடியல. மறுநாள் நாங்கள் வீட்டுக்கு வாரோன்னு வந்து சொல்கிறோங்கிறதுக்காக என்னால் சொல்ல முடியல. திரும்ப அண்ணன் கேட்கும்போது சொல்லிட்டு வந்துட்டியா அப்படின்னாங்க. இல்லை, நான் என்னால் சொல்ல முடியல, சந்தர்ப்பமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டேன். சரின்ட்டு அப்படி இருக்கும்போது என்னோட சித்தி பொண்ணு திருச்செந்தூருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ எங்கள் அண்ணனும் சொன்னாங்க, திருச்செந்தூருக்கு நீயும் போயிட்டு வாங்க, முருகரை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. ஜூன் 4 கல்யாணம் மேடம். நான் சொல்கிறது வந்து மே 28 27 அப்படி இருக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஒரு வாரம் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு எப்படி திருச்செந்தூருக்கு போயிட்டு வரேன்? இல்லை நீ போயிட்டு வா, பார்த்துக்கலாம், வந்து பிறகு வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு நாங்களும் 1:30 மணிக்கு 3 மணிக்கு போனால் தான் அங்கே கூட்டமே இருக்காதுங்கிறதுனால மதியம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பி போகிறோம் மேடம். போய் 1:30 மணிக்கு போய் தரிசனம் பார்க்க போனோம். பார்த்துட்டு 3 மணிக்கு தரிசனம் பார்த்துட்டு 4 மணிக்கெல்லாம் பஸ் ஏறிட்டு வந்துட்டோம். 5:45க்கு வரும்போது பார்த்தோம் நகை செஞ்சு வந்துருந்தது. வந்திருக்கும் போது தான் அதிசயமாக இருந்தது. 4 பவுன் அதில் கூடி இருந்தது மேடம். thiruchendur முருகனோட திருவிளையாடல்.
ஸோ இந்த வாய்ஸ கேட்டு நான் சகோதரிகிட்ட திரும்பி திரும்பி நான் கன்ஃபார்ம் பண்றேன். எப்படி இது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க நகை ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு டிசைன் குடுத்து, ஒரு இது குடுத்து பே பண்ணிட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது செஞ்சு வரணும் ஆக்சுவலி. கல்யாணம் இருக்கும்போது யாராவது ஒரு வாரம் இருக்கும்போது திருச்செந்தூர் போவாங்களா? சகோதரி போயிருக்காங்க. அவரு வரவழைச்சிருக்காரு. இந்த அற்புதத்த பண்றதுக்கு வரவழைச்சிருக்காரு. இவங்களும் போயிருக்காங்க. போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, இவங்க சொன்ன டிசைன்ல எல்லாம் வந்திருக்கு. இந்த காலத்துல எந்த ஜுவல்லர் வந்து உங்களுக்கு 4 பவுன் சேர்த்தி பண்ணி ஃப்ரீயா குடுப்பாங்க? அவங்க அனுப்பிச்சது இப்போ ஒரு 10 பவுன் அப்படின்னா, இவங்க கையில வந்து சேரும்போது அது 14 பவுனா மாறியிருக்கு. இதுதான் திருச்செந்தூர் முருகனோட மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் அண்ட் விளையாட்டு அப்படின்னு சொல்லலாம். நிஜமா ரொம்ப புராண காலத்துல கேட்குற மாரி இருந்தது நிஜமாவே. இது மட்டும் இல்ல பாருங்க, இன்னொன்னு விஷயமும் அவங்க சொல்லியிருப்பாங்க.
உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கள், 2013. இதுவும் ஒரு மிராக்கல் மேடம். இது ஒரு கேலண்டர் தான். ஆனால் இதை தூக்கி போட மனசு இல்லாமல் அப்படியே வச்சுருந்துருக்கேன். எனக்கே தெரியாது இந்த கேலண்டர் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட 10 வருஷமாக என் கூட இந்த முருகர் ட்ராவல் பண்ணுறாரு. 2023 நவம்பர் அப்போ நான் பாண்டிச்சேரியில் இருக்கோம் நாங்கள். ஆனால் எனக்கு ஊர் வந்து திருநெல்வேலி. பாண்டிச்சேரி கடலில் கொண்டு போய் நாங்கள் போடுறோம் மேடம். பூ எல்லாம் போடும்போது இந்த கேலண்டரையும் நாங்கள் போடுறோம். முதல்ல ஒரு மட்டம் போட்டோம், திரும்ப கரைக்கு வந்துட்டார். ரெண்டாவது மட்டம் போட்டோம், கரைக்கு வந்துட்டார். மூணாம் மட்டம் போட்டோம், அப்பவும் கரைக்கு வந்துட்டார். அப்போ தான் என் பொண்ணு ரெண்டாவது குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறா. முதல்ல ஒரு பெண் குழந்தை, இப்போ ரெண்டாவது குழந்தைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கா. அப்போ அவள் சொல்கிறா, மேடம், அம்மா முருகர் நம்ம வீட்டுக்கு வரணும்னு இருக்கிறாரு, நீ அதை எடுத்துட்டு வா அப்படின்னு. சரின்னு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம் மேடம். ஜனவரியில் கன்சீவ் ஆகிட்டா. பிப்ரவரி 14ஆம் தேதி அம்மா கன்சீவாக இருக்குன்னு சொல்லிட்டா. இன்னும் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன் மேடம். இன்னொன்று, நான் முருகர்கிட்ட போனால் நானும் கேட்பேன், முருகா எனக்கும் பூ கூட, எனக்கும் பூ கூடன்னு. எனக்கு கொடுத்ததே கிடையாது. எனக்கெல்லாம் நீ கொடுக்க மாட்டேன், அனிதா சிஸ்டருக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் மேடம். ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகர்கிட்ட எனக்கு பூ விழுந்தது.
கடைசியா சொன்னது தான் காமெடியே. ஆக்சுவலா வந்து அவர் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் பூவே குடுக்க மாட்டாருங்க. தரவே மாட்டாரு. என் பக்கத்துல நின்னீங்கன்னா உங்களுக்கும் சேர்ந்து கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்ளோ ஸ்ட்ரிக்ட் ஆஃபீசர் அவரு. ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா புடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.